Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுடைய ஆசீர்வாதத்துக்கு ஒரு வேத பகுதி வாசிப்போம். அது 1 சாமுவேல் 12ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். விலகி போகாதிருங்கள், மற்றபடி பிரயோஜனமற்றதும் ரட்சிக்க மாட்டாததுமாய் இருக்கிற வீணானவைகளை பின்பற்றுவீர்கள். அவைகளை வீணானவைகளே. ஹல்லேலூயா. இங்கே நன்றாய் ஒரு காரியத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். சாமுவேல் தீர்க்கதரிசி ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், பிரயோஜனமற்றதும் ரட்சிக்கப்படாததுமாகிய வீணானவைகளை, விக்கிரகங்களை, உருவ வழிபாடுகளை செய்யாதிருங்கள். அவைகள் உங்களுக்கு ரட்சிக்க மாட்டாதவைகள், பிரயோஜனமற்றவைகள், வீணானவைகள் என்று கர்த்தர் சொல்கிறார். அருமை தேவ பிள்ளையே, கேட்கிற தேவ பிள்ளையே, சரியாய் விளங்கிக்கொள்ளுங்க. இயேசு ஒருவரை தவிர நீங்க யாரை வணங்கினாலும் அது வீணானவை, அது பிரயோஜனமற்றவை, அது உங்களுக்கு நன்மை செய்யாதவை. ஆகவே அதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தரையே சேவியுங்கள், இயேசுவையே சேவியுங்கள், நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, எங்களோடு என்னோடு பேசுகிற நல்ல வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.